அமெரிக்கா போய் வந்துட்டா. ரஷ்யா இந்த ஃபீல்டுல ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. ஏன் நம்ம இந்தியா கூட சந்திரனுக்கு போக கூடாதோன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா. ரயில் வாகனம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மயில் வாகனம் கண்டுபிடிச்சது நம்ம நாடு.
நம்ம நாடு.
போயிங் விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி புஷ்பக விமானம் கண்டுபிடிச்சது நம்ம நாடு.
நம்ம நாடு.
ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சூறு வாகனத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு.
நம் நாடு.
இவ்வளவுதானா? இன்னும் இருக்கு. முறுக்கு வடை, முறுக்கு வடை, முறுக்கு வடை, இட்லி முறுக்கு வடை, தேங்காய் சட்னி தயிர் வடை, கீரை வடை, ஆம வடை, மெது வடை, மசால் வடை,
கீரை வடை, ஆம வடை, மெது வடை, மசால் வடை.
இப்படி இந்தியா எவ்வளவோ கண்டுபிடிச்சிருக்கா.
இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கா.
ஆமாம், இந்தியாவுல எதுல ஒத்துமை இருக்கோ இல்லையோ, இதுல ஒத்துமையா கோஷம் போட்டா 14 பாஷையிலையும் போட்டா நம்ம பட்டுமாமி சும்மா இருப்பாளா? அவளுக்கும் வந்துடுத்து வேகம். அடுத்த அமெரிக்கால பாத்தேடா, அவ நாட்டுக்காரா மூணுக்கு போனத கேட்டேடா அப்படின்னா கடைசியில விஷயம் பார்லிமெண்ட்டுக்கு போச்சு. பொது ஜனாபிப்பிராயத்துக்கு மதிப்பு வச்சு இந்தியாவில இருந்து சந்திரமண்டலத்துக்கு இந்தியாவை அனுப்ப கவர்மெண்டார் முடிவு பண்ணுன. அதுக்காக ஒரு தனி அதிகாரியையும் போட்டா. அதிகாரி ஒரு அபாரமான ஐடியா பண்ணினார்.
என்ன ஐடியாவோ?
அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அதாவது சந்திரனுக்கு போகும் ராக்கெட்டு, தாய்க்கப்பல், பூச்சி வண்டி, ராக்கெட்டு எண்ணெய், ஸ்பேஸ் உடைகள், டெலிவிஷன், எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா போன்ற சில்லற விஷயங்களை அமெரிக்காவும் ராக்கெட்டை அனுப்புவதற்கு தேவையான வெற்றில பாக்கு, பூப்பழம், சூடம், சந்தனம், பத்தி, மாலை, மாவிலை, பந்தல், மேடை, மைக் அரேஞ்ச்மெண்ட், போட்டோகிராபர் இது போன்ற அதிமுக்கியமான வெரி இம்பார்ட்டன்டான விஷயங்களை இந்தியாவே கவனிச்சுக்கு முன்னு.